இவங்ககிட்ட கொஞ்சம் காரியங்களை கொடுத்துட்டு போறாரு எஜமான். ஊழியக்காரன்ட்ட என்ன பண்றாரு? கொஞ்சம் காரியங்களை கொடுத்துட்டு போறாரு. கொடுத்துட்டு போகும்போது இவன் என்ன பண்றான்? அந்த இடத்துல வசனம் தெளிவா சொல்லுது பாருங்க. 45வது வசனத்துல, வேலைக்காரருக்கு போஜனம் கொடுத்து அவர்களை விசாரிக்கும்படி. எஜமான் ஊழியக்காரன் என்ன சொல்லிட்டு போறாரு? எப்பா ஊழியக்காரனே, எனக்கு கொஞ்சம் வேலைக்காரங்க இருக்காங்க, அந்த வேலைக்காரங்களாம் நீ பாத்துக்கோ, அவங்களுக்கு நல்லா என்ன கொடு, சாப்பாடு கொடு, அவங்களுக்கு விசாரிச்சுக்கோ, என்ன தேவைன்னு விசாரி, நான் வர வரைக்கும் அவங்களை என்ன பண்ணு, நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போறாரு. ரெண்டு காரியம் சொல்றாரு. ஒன்னு போஜனம் கொடு, இன்னொன்னு விசாரி. இந்த ரெண்டு காரியத்தை தான் இயேசு கிறிஸ்து 25ஆம் அதிகாரத்துல 36வது வசனம்,
வஸ்திரம் இல்லாதிருந்தேன், எனக்கு வஸ்திரம் கொடுத்தீர்கள். வியாதியாயிருந்தேன், என்னை விசாரிக்க வந்தீர்கள். காவலில் இருந்தேன், என்னை பார்க்க வந்தீர்கள் என்பார்.
அங்க என்ன சொல்றாரு? நீ போஜனம் கொடு, விசாரி. இங்கே சொல்றாரு, நீ போஜனம் கொடுத்தாய், விசாரித்தாய். அப்போ ஆண்டவர் கொடுக்கிற மிகப்பெரியதான ஒரு டாஸ்க், ஒரு வேலை. ஊழியக்காரன்னா ஒரு ஊழியக்காரனை குறிக்கல, நம்ம அத்தனை பேருக்கும் ஒரு வேலை கொடுத்துருக்கிறாரு. என்ன வேலை கொடுத்துருக்கிறாரு? நான் வர வரைக்கும் உனக்கு கொஞ்சம் கொடுக்குறேன். எதுக்கு? இது உனக்கு மட்டும் இல்ல, இதை வச்சு நீ யாருக்கு என்ன செய்ய, ஒரு சிலருக்கு போஜனம், ஒரு சிலரை விசாரி. இன்னைக்கு நம்ம கிட்ட இருக்கிற மிகப்பெரியதான டிராபேக் ஒன்று இருக்கு. இப்போ நம்ம எல்லாம் என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம்? ஒரு ஆவிக்குரிய சபையில ரட்சிக்கப்பட்டு வந்து ஞானசானம் எடுத்து பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்றாச்சுன்னா, ஒரு சபையில மெம்பர் ஆயாச்சுன்னா இது பரலோகத்துக்கு போறதுக்கு போதும் அப்படின்னு நினைக்கிறோம். இது பேசிக் குவாலிஃபிகேஷன் தான். இது பேசிக் அடிப்படை. அதாவது இதெல்லாம் தேவை. நடுவில் ஒருத்தர் பிரசங்கம் பண்ணார், ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. அதாவது வசனத்தை எப்படி என்ன சொல்றது, திருச்சி பேசலாம் அப்படிங்கிறதுக்கு அவர் ஒரு காரியம் சொல்லியிருந்தார். இங்க பாருங்க, எபிரேயர் 6ஆம் அதிகாரத்துல 1-2 வசனத்துல நானே வாசிக்கிறேன். எபிரேயர் 6:1-2. ஆகையால் கிறிஸ்துவை பற்றி சொல்லிய மூல உபதேச வசனங்களை நாம் விட்டு செத்த கிரியைகளுக்கு நீங்களாகும் மனம் திரும்புதல், தேவன் பேரில் வைக்கும் விசுவாசம், ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திபாரத்தை மறுபடியும் போடாமல் பூர்ணராகும்படி கடந்து போவோம். இந்த வசனம் என்ன சொல்லுது? திருப்பி திருப்பி ஒன்னையே என்ன பண்ணாதீங்க, பேசிட்டு இருக்காதீங்க, அதை விட அடுத்த லெவலுக்கு போங்க. அவர் பிரசங்கத்துல என்ன சொல்றாரு? இதெல்லாம் வேணான்ட்டாராம். அந்த பிரசங்கத்துல என்ன சொல்றாரு? ஸ்நானங்களுக்கு அடுத்த உபதேசம், கைகளை வைக்குதல், மரித்தோரின் உயிர்த்தெழுதல், நித்திய நியாயத்தீர்ப்பு என்பவைகளாகிய அஸ்திவாரத்தை மறுபடியும் போடாமல் இருந்தது. அவர் சொல்லமா சொல்றாரு பாருங்க, இதெல்லாம் ஆண்டவர் வேணான்ட்டாரு, இதெல்லாம் நமக்கு தேவையே இல்லைங்க, கள்ள உபதேசம், இது தேவையில்லைன்னு சொல்லல, இதை பத்தி மட்டுமே பேசாதப்பா, இதுக்கு அடுத்த லெவலுக்கு சபையை கொண்டு போ அப்படின்னு சொல்றாரு. அதை தான் நானும் உங்களுக்கு சொல்றேன். இப்ப நமக்கு இப்ப இங்க வரும்போது ஆரம்பத்துல ரட்சிப்பின் அனுபவத்தை பத்தி பேசியிருக்கிறோம், ஞானசானத்தை பத்தி சபை சொல்லிக் கொடுக்குது, பரிசுத்த அபிஷேகத்தை பத்தி சொல்லிக் கொடுக்குது. அதெல்லாம் கேட்டு நீங்க அதெல்லாம் பெற்றுக்கொண்ட பிறகு, ஓ இது போதும் பரலோகத்துக்கு போறதுக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா இல்ல, இன்னும் சில காரியங்களை கர்த்தர் உங்களிடத்துல எதிர்பார்க்கிறார். மிக முக்கியமான கர்த்தருடைய எதிர்பார்ப்பு எனக்கு தெரிஞ்சு பழைய ஏற்பாட்டு காலத்திலிருந்து அழிவுக்கு தேவன் கோபப்பட்டு அழிக்கிற ஒரு காரியம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஏழைகளை நினையாமை, இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது. நல்லா கவனிங்க, இல்லாதவங்களுக்கு கொடுக்கிறது. இன்னைக்கு நம்ம இருக்கிறவங்களுக்கு கொடுக்கிறோம், அதுல திருப்தி ஆயிடுறோம். இருக்கிறவங்களுக்கு கொடுக்க வேணான்னு கர்த்தர் சொல்லல, இல்லாதவங்களுக்கு கொடுங்கன்னு தான் கர்த்தர் சொல்றாரு. இன்னைக்கு நம்ம ஒரு ஊழியத்துக்கு தசமா காணிக்க கொடுக்குறோம், சபையில கொடுக்குறோம், அது ஓகே. இப்ப சில மிஷினரிகளுக்கு அனுப்புறோம், எல்லாம் நல்லது. சில ஊழியங்களுக்கு நீங்க தாங்குறீங்க, ஏன் எங்க ஊழியங்களையும் நிறைய பேர் தாங்குறாங்க, நான் அதெல்லாம் குற்றமா சொல்லலை. ஆனால் உன் சக சகோதரன், உன் கூட ஒரு விசுவாசியோ அல்லது உனக்கு தெரிஞ்ச ஒருத்தனோ ஒரு வஸ்திரம் இல்லாமல் இருந்தா, சாப்பாடு இல்லாமல் இருந்தா, அவன் கஷ்டப்படுறதை நீ பார்த்துட்டு அவனுக்கு நீ உதவி செய்யாமல் இருந்தால், ஆண்டவர் உங்களுக்கு எனக்கும் ஏன் ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்கிறாருன்னு நினைக்கிறீங்க? 3 வேளை சாப்பிட்றதுக்கு சாப்பாடு கொடுத்துருக்காரா? கொடுத்துருக்காரா? இன்னைக்கு 3 வேளை சாப்பிட்றதுக்கு கொடுத்துருக்காரா? 4வது வேலையும் இருக்கா? வீட்டில் இருக்கா? எப்படி ஒரு மாசம் மளிகை சாமான் இருக்குமா? ஒரு 15 நாளைக்கு, ஒரு வாரத்துக்கு தேவையானது கன்ஃபார்மாக இருக்கும்ல. ஆனா நமக்கு தெரிஞ்ச ஒருத்தன் சாப்பாடு இல்லாமல் இருக்கான்ல, அவனுக்கு என்ன பண்ணுவோம்? குச்சி கொட்டுவோம், பாவம் அவருக்கு சாப்பாடே இல்லையாமா, ஜோம் பண்ணுவோம். ஆண்டவர் சொல்றாரு, நரகத்துக்கு போயிருவிடா, நரகத்துக்கு போயிருவேன். ஆக்சுவலா வசனத்தின்படி கர்த்தருடைய திட்டம் என்னன்னா, நீங்க அரசியல்வாதிலாம் பேசுறாங்க பாருங்க, சமத்துவம் சமத்துவம் சமநீதி அப்படின்றாங்கல்ல, இதையெல்லாம் 2000 வருஷத்துக்கு முன்னாடியே பைபிள் பேசி முடிச்சிருச்சு. ஆண்டவர் சொல்றாரு, உங்ககிட்ட இருக்குதா, எடுத்து எல்லாருக்கும் சமமா கொடு. உனக்கு நீ வச்சுக்க, நீ உனக்கு தேவையானதை சாப்பிடு, மத்தவனுக்கும் கொடு, இல்லாதவனுக்கு கொடு, அவனுக்கு ஒரு ட்ரெஸ்ஸை வாங்கி கொடு, அவனுக்கு ஒரு சாப்பாடு கொடு, வியாதியஸ்தன் ஒருத்தன் இருக்கிறான் விசாரி போய். ஆனா இன்னைக்கு சபை என்ன இருக்கு? Spiritually strong. அவர் அந்நிய பாஷை பேசினார்னா 1 மணி நேரம் பேசுவாரு, சாப்பாடு இல்லாதவனை பார்த்தா தள்ளி போயிடுவாரு. இப்ப ஆண்டவர் எதை உன்ன கேட்கிறாரு? அந்நிய பாஷை பேச வேணாம்னு சொல்லல. திருப்பி நான் சொல்றது நல்லா தெரிஞ்சுங்க. உடனே ஜெகன் பிரதர் வந்து பரிசுத்த அபிஷேகத்தையே வேணாங்கிற, இல்ல இல்ல இல்ல, இது எவ்வளவு முக்கியமோ அவ்வளவு முக்கியம் நீ அவனையும் விசாரிக்க வேண்டியது. Very important. நீ ஆயத்தமாயிருன்னு சொல்றாரு. நீங்களும் ஆயத்தம். எது ஆயத்தம்? எது ஆயத்தம்? தீவட்டியை நீ ரெடி பண்றது ஆயத்தம் மட்டும் இல்ல, மத்தவனுக்கு கொடுத்து இயேசு வரும்போது உன் பலன்களை பெற்றுக்கொள்வதற்கு நீ ஆயத்தமாக இருக்கணும். நம்ம போன பிறகு கொடுக்க சொல்லி கர்த்தர் சொல்லல. மனுஷகுமாரன் நினையாத நாளிகையில் வருகிறபடியினாலே இப்பவே கொடுங்கிறாரு. ஏன்னா உன் பலன் எப்ப வரும்னு உனக்கு தெரியாது. அவர் எப்ப வேணாலும் வருவார். அவர் வரும்போது உனக்குள்ள ஒரு ஆயத்தத்தை எதிர்பார்க்கிறார். என்ன ஆயத்தம்? உனக்கு உண்டானவைகளை நீ கொடுக்கும்போது உங்ககிட்டயும் ரொம்ப வெயிட் இருக்காது பாருங்க. நம்மளாம் சொல்றது என்ன, நமக்கே கொஞ்சமா தான் இருக்கு. ஆண்டவர் சொல்றாரு அவனுக்கு கொஞ்சம் கூட இல்லை, கொஞ்சம் கூட இல்லை. கவனிங்க. அப்ப நம்ம என்ன யோசிக்கிறோம்? இப்ப இது எல்லாத்தையும் இவ்வளவு பாக்குறோமே, என்னைக்காவது யாருக்காவது கொடுக்கணும்னு தோணுதா? தோணும். அது பிஞ்சு பிதாரியாகி நஞ்சு கிழிஞ்சு அதுக்கு மேல அதை யூஸ் பண்ண முடியாதுன்ற ஒரு நிலை வரும்போது யாராவது ஏழைகள் இருக்கிறாங்களா?
நடந்த ஒரு சம்பவம், இந்த தானே புயல்னு ஒன்று அடிச்சது ஞாபகம் இருக்குதா உங்களுக்கு? அப்போ நாங்கள் என்ன பண்ணுறோம், கொஞ்சம் திங்ஸ் எல்லாம் கலெக்ட் பண்ணி அரிசி கிரிசி எல்லாம் ஒரு டன்னு, ஒரு லாரியில் டன்னுலாம் அரிசி வாங்கி, அப்புறம் துணியெல்லாம் வாங்கிட்டு தெரிஞ்சவங்ககிட்டலாம் துணி சொல்கிறோம் கொடுங்க அப்படின்னு கடலூரில் கொண்டு போய், அங்கே தான் ரொம்ப பாதிப்பு அந்த டைம், கொண்டு போகலான்னு சொல்லிட்டு போகும்போது என் மைண்டில் தோணுது, டே எல்லா துணியும் நம்ம அப்படியே எடுத்துன்னு போகிறோமே, அங்கே போய் பிரிக்கிறது கஷ்டம், அதனால நம்ம எங்கேயாவது வழியில் நின்று இந்த சைஸ் வாரியாக பிரிச்சிருவோம், அப்போ கொடுக்கறது ஈஸியாக இருக்கும்னு சொல்லிட்டு மூட்டையை பிரிக்கிறோம். இவங்க எல்லாம் எவ்வளவுனுங்க நல்லவனுங்கன்றது எனக்கு அன்னைக்கு தான் கண்டுபிடிச்சேன் நான். அதெல்லாம் கறி துணிக்கு கூட யூஸ் பண்ண முடியாதுங்க, கறி துணி கூட யூஸ் பண்ண முடியாது. எங்கடா டிஸ்போஸ் பண்றதுன்னு பார்த்துருக்கானுங்க. நாங்க அவங்களுக்கு குப்பை தொட்டியா தெரிஞ்சிட்டோம், தூக்கி போடுறான்ட்டு. இவனுங்களுக்கு ஒரு பெருமை வேற இதுல, நாங்கள் ஏழைகளுக்கு கொடுத்தோம், ஒரு பலனும் உனக்கு அதுல கிடைக்க போகிறதே கிடையாது. அவர் பார்க்கிறாரு, ஆண்டவர் பார்க்கிறாரு, நாங்க ஏமாந்துருவோம் ஒரு மூட்டை கொடுத்துட்டீங்கன்னு, நாங்க ஏமாந்துருவோம் நீங்க என்ன நோக்கத்துல கொடுக்குறீங்கன்னு. நினையாத நாளிகையில் ஒருத்தர் வருவர் இருக்கிறாரு, அவருக்கு தெரியும் நீ என்ன பேசிஸ்ல கொடுக்குறேன்னு. கவனிங்க, ஆண்டவருக்கு பிடிக்காத ஒரு காரியம் சோதோம் இருக்கு இல்லையா? சோதோம் ஏன் கர்த்தர் அழிச்சாரு? நம்ம என்ன சொல்றோம், ஏன் சோதோம் அழிச்சாரு? ஓரின சேர்க்கை பாவம் அப்படிதானே சொல்றோம். இது நமக்கு தெரிஞ்ச காரியம். தெரியாத காரியம் ஒண்ணு இருக்கு, வாசிங்க. எசேக்கியேல் 16:49 வாசிங்க. இதோ கர்வமும் ஆகார திரட்சி. என்னது? கவனிங்க, அந்த வேர்டை கவனிங்க. ஆகார நிறைய சாப்பாடு. சோதோம்ல இருந்தது என்னது? நிறைய சாப்பாடு. அப்ப நிறைய சாப்பாடு பாவமா? நிறைய சாப்பாடு பாவமா? பாவமா இல்லையா? இல்ல. நிறைய சாப்பாடு எப்படி பாவமாகும்? கர்த்தர் தான் சொல்றாரு, உன் தேசத்தை நான் ஆசீர்வதித்து உனக்கு நீ நூறத்தனையான பலனை கொடுக்கும். ரெகோபோத்துல சொல்றேன். அப்ப ஆசீர்வாதம் அந்த பலன் கொடுக்கிறது ஆகார திரட்சி பாவமா? இல்ல, ஆகார திரட்சி பாவம் இல்ல. உங்க வீட்டுல டேபிள் மேல நல்ல சாப்பாடு இருக்கிறது பாவம் இல்ல. ஒரு மூட்டை அரிசி இருக்கிறது பாவம் இல்ல. தொடர்ந்து வாசிங்க. ஆகார திரட்சியும்
நிர்விசாரமான சாங்கோபாகமுமாகிய இவைகளே உன் சகோதரியான சோதோமின் அக்கிரமம். இவைகளே அவளிடத்திலும் அவள் குமாரத்திகளிடத்திலும் இருந்தன. சிறுமையும் எளிமையுமானவனுடைய கையை அவள் பலப்படுத்தவில்லை.
அவங்களுடைய கைகளை என்ன செய்யல? பலப்படுத்தல. உங்ககிட்ட ஆகார திரட்சி இருக்கிறது தப்பு இல்லப்பா. ஆனா உன் பக்கத்துல ஒரு சாப்பாடு இல்லாம ஒருத்தன் உட்கார்ந்திருக்கான் பாரு, அவனை நீ நினைக்கல, அதுதான் பாவம். ஆண்டவர் எதுக்கு உனக்கு நிறைய கொடுக்குறாரு? உனக்கு, உன் பிள்ளைகளுக்கு, பிள்ளைகளின் பிள்ளைகளுக்கு 4 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து பானையில போட்டு புதையெல்லாம் பூமி கடியில புதைச்சிட்டு போறதுக்கு இல்ல. அந்த காலத்துல அதான் செய்வாங்க. அப்படியே புதைச்சு பானையில போட்டு ஒரு பெட்டியில போட்டு ட்ரங்க் பெட்டியில போட்டு மண்ணு கடியில புதைச்சிட்டு சாகும் போது மூச்சு நிற்கும் போது கூப்பிட்டு சொல்றது, ஒரு புதையல் வச்சிருக்க பின்னாடி தோட்டத்துல தோண்டி எடுத்துக்கணும். நம்ம நினைச்சுக்கிறோம் 3 தலைமுறைக்கு 4 தலைமுறைக்கு. இந்த தலைமுறையில உன் பக்கத்துல ஒருத்தன் சாப்பிடாம இருக்கான்ல, நீ அவனுக்கு கொடுக்கல, அவனுக்கு ட்ரெஸ் வாங்கி கொடுக்கல. ட்ரெஸ் இல்லாதவனுக்கு சொல்றேன், சிலது இருக்கிறவனுக்கே செய்யும், அது வேற ஒரு டிக்கெட் இருக்கு. இது எப்படி தெரியுமா? இருக்கிறவனுக்கே கொண்டு போய் கொண்டு போய் கொடுத்துட்டே இருக்கும். ஏன்? அவங்க இதை திருப்பி தருவாங்க. பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யற ஒரு கும்பல் இருக்கு. இவ்வளவு செய்யறோம், ஒரு நாள் நமக்கு திருப்பி செய்யாமையா போயிருவாங்க. செய்யலன்னு வச்சுக்கோங்க, ஒரு நாள் பேச்சு வரும், எவ்வளவு செஞ்சேன்னு தெரியுமா, எவ்வளவு கொடுத்தேன்னு தெரியுமா, ஈவிரக்கமே இல்லாம ஒன்னும் கொடுக்காம போயிருச்சு, அட்லீஸ்ட் ஒரு கம்மலாவது கொடுத்துருக்கலாம்.
நீ யாருக்கு செய்யற? பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யற. அது பிரயோஜனம் இல்லை, அதுல ஒரு பிரயோஜனமும் இல்லை. ஏன்னா உங்ககிட்ட உதவி வாங்குற வேணா உன் உதவியை பார்ப்பான், ஆனா நீ செய்யறத கர்த்தர் பார்த்துக்கிட்டு இருக்காரு. எதுக்கு செய்யறேன்னு பாக்குறாரு. பிரதிபலன் எதிர்பார்த்து செய்யற. அதுக்கு தான் எளியவனுக்கு. ஏன்னா அவன் திருப்பி செய்ய முடியாது பாரு. அவன் திருப்பி செய்ய முடியாதவனுக்கு தான் நீங்க செய்யணும். ஏன்? அங்கதான் உங்களுக்கு பிரதிபலன் இருக்காது. நீங்க யோசிச்சு பாருங்க, நம்ம ரோட்ல நிற்கும் போது இந்த இதுல சிக்னல்ல வந்து யாராவது கேட்கறாங்க, போட்டுட்டு நினைக்கிறீங்களா? எப்படியா இருந்தாலும் இவன் பணக்காரனாகி ஒரு நாள் நான் வரும்போது கதவை தட்டி திருப்பி கொடுப்பான்னு. அன்னையோட அவர் என்ன செஞ்சிடறோம், அந்த செகண்டோட மறந்துடுறோம், அவ்வளவுதான், முடிஞ்சிருச்சு. இதுதான் பிரதிபலன் எதிர்பார்க்காம செய்யறது. இது உன் சக சகோதரனுக்கும் செய்யணும். சபையில் இருக்கிறவங்கள பார்க்கணும். யாராவது வந்து உங்களை கேட்பாங்கன்னு வெயிட் பண்ணாதீங்க. அதனால உட்காந்து தேடவும் செய்யாதீங்க. யார் யாரெல்லாம் காசு ரொம்ப கம்மியா இருக்கீங்க அது இல்லை. உனக்கு தெரிய வந்தால் ஒருத்தர் சாப்பாடு இல்லாமல் தோணுது, பிள்ளைக்கு ஃபீஸ் படிக்க இல்லாமல் தோணுது அப்படின்னா இதுல ஒண்ணுமே அவசியமே இல்லை. என்கிட்ட இருக்கா, இந்தா வச்சுக்க, அவ்வளவுதான். என் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டிட்டேன், உன் பிள்ளைக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு இந்தா முடிஞ்சிச்சு. அதுதான் சொல்றேன், கடன் வாங்கி செஞ்சிடாதீங்க. அதையும் சொல்றேன். இன்னொரு குரூப் இருக்கு, இவனுக்கு வந்து பயங்கரமான இறக்க சுபாவம். எங்கேயாவது கையெழுத்து போட்டு கடனை வாங்கி இங்கே செஞ்சிருவான். அப்புறம் இங்கே பார்த்தா இவர் வீட்டில் கடன்காரன் வந்து நின்றுட்டு இருப்பான். அன்னைக்கு ஒருத்தர் வந்து என்கிட்ட சொல்றாரு, 3 லட்ச ரூபாய் கடன் ஆகி போச்சு. ஏன்னு கேட்டேன். அதுல ஒண்ணு கூட நான் வாங்கல பாஸ்டர். என்ன பண்ணீங்க? ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் கையெழுத்து போட்டேன். அப்ப அனுபவிங்க, அப்ப அனுபவிங்க. இரக்க சுபாவம் இருக்கணும். இயேசுநாதர் தெளிவா சொல்றாரு, புறாக்களை போல கபடற்றவர்களாய் இருங்கள், சர்வத்தை போல வினா உள்ளவர்களாயும் இருங்கள். சாப்பாடு இல்லாதவனுக்கு சாப்பாடு கொடுங்க, தப்பு கிடையாது. ட்ரெஸ் இல்லாதவனுக்கு ட்ரெஸ் கொடுங்க. வியாதியாஸ்தனை விசாரிங்க. அதுக்காக ஒருத்தன் வீடு கட்டுறதுக்கு போய் நீங்க கூட என்ன செய்யாதீங்க, HDFC பேங்க்ல கையெழுத்து போடாதீங்க. நான் அவர் ஆவிக்குரியவர் நினைச்சு தான் போட்டேன். ஆண்டவர் அப்படிலாம் இங்க சொல்ல, அதெல்லாம் ஆண்டவர் இறக்கமா சொல்லல. இது ஒரு மிக முக்கியமான சுபாவம். இனி கடைசி காலத்துல அன்பு தணிஞ்சு போச்சு சபையில. சக சகோதரனை பார்க்குறோம், சக ஊழியக்காரனை பார்க்குறோம். சிலர்லாம் வந்து நம்மகிட்ட இருக்கிற அந்த இரக்க சுபாவத்தை யூஸ் பண்ணி நம்மகிட்ட வந்து காசு வாங்கவே வருவான். ஒரு குரூப் இருக்கு. எதுக்கு சொல்றேன், அதுலயும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துங்க. நம்ம ஏழை எளியவர்களுக்கு உதவி செய்யணும்னா நம்முடைய இரக்க சுபாவத்தை மிஸ்யூஸ் பண்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இன்னைக்கு எக்கச்சக்கமா இருக்காங்க. உடனே வந்து அவன் அழுவான் பாருங்க, நமக்கே கல் மனமும் உருகிருன்ற மாதிரி கரைஞ்சிருன்ற மாதிரி அப்படிலாம் பேசுவான். நல்லா விசாரிச்சுக்கோங்க. ஆனா ஒண்ணு, ஒருத்தன் உண்மையிலேயே கஷ்டப்படுறான்னு தெரிஞ்சா என்ன செய்யாதீங்க, உதவி செய்யாம இருக்காதீங்க. ஆண்டவருக்கு அது பிடிக்காது. உங்ககிட்ட இருந்து சொல்றேன், கடன் வாங்கி செய்ய வேண்டிய அவசியம் இல்லை. ஆண்டவர் சொல்றாரு, இது ஒரு வகையான ஆயத்தம். அவர் சொல்றாரு, நான் வரும்பொழுது நீ கொடுத்து, உங்ககிட்ட இருக்கிறத நீ கொடுத்து, அது ஒரு வகையான ஆயத்தம்ங்கிறது. கொடு அவனுக்கு. உனக்கு இன்னைக்கு நான் கொடுத்துருக்கிறேன், நாளைக்கு நான் உனக்கு தருவேன். நீ நாளைக்கு ஒரே இதை வச்சுக்கிட்டு இன்னைக்கு ஒருத்தனுக்கு தேவை இருக்கும்போது கொடுக்காம இருக்காத. என்ன தேவையோ, சாப்பாடோ ட்ரெஸ்ஸோ ஒரு வியாதியஸ்தனோ, அவனை சந்திக்கிற அவனை போஷிக்கிற பொறுப்பு நம்ம கையில் இருக்கு. நாம தேவனுடைய சாயலாய் அழைக்கப்பட்டவர்கள். நான் சொல்றது உங்களுக்கு புரியுதா? முடிஞ்ச உதவியை ஏழைகளுக்கு செய்யுங்க. இது ஒரு வகையான, செய்யாவிட்டால் அது ஒரு வகையான பாவம். திருப்பியும் சொல்றேன், அதுக்கு தகுதியானவங்களுக்கு செய்யுங்க, விசாரிச்சுக்கிட்டு செய்யுங்க. அதுல எந்த, ஏன்னா இப்போ முந்தைய அதான் சொல்றேன், முந்தியெல்லாம் 11 சீஷர் ஒரு யூதாசு. இப்போ 11 யூதாசு ஒரு சீஷன் தான் இருக்கான்.
இப்போ நமக்கு பிரச்சனை அது, இன்னைக்கு உள்ள சூழ்நிலை அது. அதனால கொஞ்சம் இறக்க சுபாவமா இருந்தாலும் என்ன செய்யுங்க, விசாரிச்சுக்கோங்க, அவங்களுக்கு உதவி செய்யுங்க. அதை கர்த்தர் சொல்றாரு, எனக்கே செய்தீர்கள். இதுதான் ஆயத்தம். இதோட கடைசி லைன் என்னன்னு கேட்டீங்கன்னா, கர்த்தர் வரும்போது நீங்கள் எல்லாருக்கும் கொடுத்துருந்தீங்கன்னா எல்லாம் சரியா இருக்கும். உங்ககிட்டயும் ரொம்ப எக்ஸஸா இருக்காது, அவங்ககிட்டயும் இல்லாம இருக்காது. நாம எல்லாம் ஒரே சகோதரராக ஒருமித்து இருப்போம். அதை தான் கர்த்தர் விரும்புறார். இப்போ நீங்க ஃப்ளைட்ல போகும்போது பாத்தீங்கன்னா உங்களுடைய வெயிட் எல்லாம் கீழே வாங்கிடுவாங்க. வெயிட் எல்லாம் கீழே வாங்கிடுவாங்க. எங்க நீங்க பேக்கேஜ் கொடுக்குற இடத்துல. அப்புறம் நீங்க கையில பேக் மட்டும் ஒன்று அலோவ் பண்ணுவாங்க. அந்த பேக்கையும் நீங்க ஃப்ளைட்டுக்குள்ள போயிட்டீங்கன்னா வாங்கி என்ன பண்ணிடுவாங்க, தலைக்கு மேல ஒரு இடத்துல வச்சிருவாங்க. நீங்க ஏதாவது கையில பேக் வச்சிருந்தீங்கன்னா ஏர் ஹோஸ்டஸ் வந்து கேட்பாங்க, கொடுங்க சார் மேலே வச்சிடலாம், எதையும் கையில வச்சுக்காதீங்க. அதோட நோக்கம் என்ன, நீ மேலே போக போக நீ வெயிட்லெஸ்ஸாக இருக்கணும், ஃப்ரீயா இருக்கணும். அதை தான் பவுல் சொல்றாரு, பாரமான யாவற்றையும் உதறி தள்ளி விட்டு நான் பறக்கிறதுக்கு ரெடி ஆகிறேன்னு அர்த்தம். வருகையில போகிறவனுக்கு நமக்கு தேவைக்கு அதிகமான எந்த ஒரு காரியமும், ஆஸ்தியோ சம்பாத்தியமோ ஆகாரமோ எதுவுமே தேவைக்கு அதிகமா இருக்கக்கூடாது. நமக்கு இன்னைக்கு ஆண்டவர் கொடுத்துருக்காரு, போதும், ஸ்தோத்திரம், பிரைஸ் எல்லாம். ஒரு மாசத்துக்கு கொடுத்துருக்காரா வச்சிருக்கீங்களா? அந்த நேரத்தில் இன்னைக்கு சாப்பாடு எல்லாம் அரிசி இல்லைன்னு ஒருத்தன் வரானா, ஒரு 2 கிலோ அரிசி வாங்கி கொடுக்குறது ஒரு தப்பே கிடையாது. இல்லையா அவங்க வாங்கி கொடுக்க முடியாது, வீட்டில் ஒரு 10 கிலோ அரிசி இருக்கா, ஒரு அரை கிலோ ஒரு கிலோ அரிசியை தூக்கி கையில வச்சுக்க, போ சாப்பிடு, அவ்வளவுதான் முடிஞ்சிச்சு. இதை கர்த்தர் விரும்புகிறார். நீ வச்சுக்கிட்டு இல்லைன்னு சொல்ற பாரு, சிலதெல்லாம் நல்லதை வச்சுக்கிட்டு கெட்டதை கொடுக்கும், அதையும் கர்த்தர் பார்க்கிறார். சிலது தன்னோட வச்சுக்கும், மற்றவங்களுக்கு எடுத்து கொடுக்கும். அதுல ஒரு கோஷ்டி இருக்கு. என்ன தவிர எனக்கு வேற ஒன்றும் இல்லை, ஏதாவது வந்தா உங்களுக்கு தரேன், வந்தா தரேன் அப்படின்னா என்ன அர்த்தம், என்கிட்ட இருக்கிறத தரமாட்டேன்னு அர்த்தம். எல்லாத்தையும் யார் பார்க்கறா? ஆண்டவர் பார்க்கறாரு. எதை கொடுக்கணும் எதை கொடுக்கக்கூடாது உங்களுக்கு தெரியணும், யாரு கொடுக்கணும் யாரு கொடுக்கணும். ஆனால் ஒருத்தனுக்கு இல்லைன்னு தெரிஞ்சா சாப்பாட்டுக்கோ வஸ்திரமோ அல்லது மருத்துவ உதவியோ, என்ன கேட்டீங்கன்னா கொஞ்சம் எஜுகேஷனல் உதவி கூட உங்க பிள்ளைகளுக்கு நீங்க என்ன செய்யலாம், செய்யலாம். இது கர்த்தருக்கு பிரியமான காரியம். அல்லேலூயா. இதுதான் ஆயத்தம்னு ஆண்டவர் சொல்றார். ஒன்று விழித்திருங்கள், இன்னொன்று ஆயத்தமாயிருங்கள். நாம ஜெபம் பண்ணுவோமா? நம்ம தேவ சமூகத்தில் ஜெபம் பண்ணுவோமா? எல்லா கண்களையும் மூடுவோம், ஆண்டவர் நோக்கி பார்ப்போம். Thank you Holy Spirit. நன்றி ஆவியானவரே, நீர் நினையாத நாளிகையிலே நீர் வரப்போகிறீர் ஆண்டவரே. நீர் வரும் பொழுது உம்மை சந்திப்பதற்கு நாங்கள் ஆயத்தமாயிருக்க ஒவ்வொரு நாளும் நாங்கள் விழித்திருக்க, நாங்கள் தூங்கினாலும் எங்களுடைய ஆத்மா விழித்திருக்கட்டும் ஆண்டவரே, எங்கள் ஆத்மா விழித்திருக்கட்டும். எங்கள் படுக்கையிலும் உம்மை நினைக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும் ஆண்டவரே. உம்முடைய அந்த வருகை நிமிஷத்தை, நினையாத நாளிகையை நாங்கள் தவற விட்டு விடாதபடிக்கு, அந்த இமை பொழுதை தவற விட்டு விடாதபடிக்கு எப்பொழுதும் காத்திருக்கிற ஒரு அனுபவத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள கிருபை பாராட்டுங்கப்பா ஆண்டவரே. நாங்கள் தூங்கும் போது கூட உங்க பிரசன்னம் எங்களை மூடி இருக்கட்டும், எங்கள் படுக்கையை சுற்றிலும் இருக்கட்டும்ப்பா. காலை நாங்கள் எழுந்திருக்கும் போது உங்க கூடவே சஞ்சரிக்கிறவங்களா காணப்படுவோமே. அந்த ஒரு மகிமையின் அனுபவத்தை எங்கள் திருச்சபை அடையட்டும், நாங்கள் எல்லாருமே அடையட்டும் ஆண்டவரே, நாங்கள் எல்லாருமே அடையட்டும் ஆண்டவரே. நாங்கள் எண்ணெய் உள்ளவங்க தான், அதனால நாங்கள் தூங்கணும்னு அர்த்தம் அல்ல ஆண்டவரே. நீங்க சொல்றீங்க என்ன இருந்தாலும் தூங்காதிரு, நீ புத்தி உள்ளவனா இருக்க ஆனாலும் தூங்காதிரு, விழித்திரு. ரெண்டாவது, எங்களுக்குள்ளே ஒரு ஆயத்தம், ஆண்டவரே, எங்களுக்கு போதுமானதை தந்திருக்கிறீங்கப்பா. பல நேரங்களில நாங்க சாப்பிட முடியாம தான் கீழே கொட்டியிருக்கிறோம், சாப்பிட முடியாம தான் இருக்கிறோம். தேவைக்கு அதிகமான வஸ்திரங்களை நீர் எங்களுக்கு தந்திருக்கிறீர் ஆண்டவரே. நாங்கள் எளியோரை நினைக்க எங்கள் இருதயத்தை மாற்றோம். சோதோம்ல இருந்த பாவம் எங்களுக்குள்ள வர வேண்டாம் ஆண்டவரே. அவர்கள் எளியோரை நினையாமை ஆண்டவரே, எங்க வீட்டு வாசல்ல எத்தனை பேர் இல்லாமையில இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் பார்க்கும்போது அவங்களுக்கு கொடுக்கணுங்கிற எண்ணம் எங்களுக்கு வரட்டும் ஆண்டவரே. மகிமையுள்ள கரத்துல தாழ்த்துகிறோம். நாங்கள் ஆயத்தப்பட்டவர்களாகி சந்திக்க எங்களுக்கு கிருபை பாராட்டும். மகிமையுள்ள கரத்துல எங்களை தாழ்த்துகிறோம். எங்கள் விசுவாசிகள் ஒவ்வொருத்தரும், இதை கேட்கிற ஒவ்வொருத்தரும் அப்படிப்பட்ட உள்ளான சுபாவத்தை அடைய கிருபை பாராட்டும். எங்கள் ஆண்டவர் இயேசுவின் நாமத்தில் பிதாவே.